வேளையில் திருச்சி அறிவாளர் பேரவை சார்பாக இங்கு கூடியிருக்கும் அனைத்து சான்றோர் பெருந்தகைகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்பொழுது விழாவினை துவங்கி வைப்பதற்காக நமது திருச்சி அறிவாளர் பேரவையின் நடப்பு தலைவர் திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இன்று மகளிர் நலனில் இதயம் காப்போம் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்ற இங்கே வந்திருக்கும் பேராசிரியர் சங்கீதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக திருமதி அல்லி மேடம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக திருச்சி அறிவாளர் பேரவையின் வழிகாட்டி முனைவர் திரு அசோகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இப்பொழுது தலைவர் அவர்கள் விழாவினை ஆரம்பித்து வைப்பார். வணக்கம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும்
நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையவர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் யாங்களே.
இன்றைய திருச்சி அறிவாளர் பேரவை நிகழ்வான மகளிர் நலனில் இதயம் காப்போம் எனும் இந்த அருமையான ஒரு கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் தலைவர் திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் எங்களது வழிகாட்டி முனைவர் சே அசோகன் ஐயா அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் பேராசிரியர் சங்கீதா அவர்களே, அவர்களுடன் இணைந்து நமக்கு இதயத்தை பற்றி அதன் காப்பதையும் எப்படி என்று நமக்கு சில தியானங்கள் மூலமாக கற்றுக் கொடுக்க வந்திருக்கும் திருமதி அல்லி குழுவினர் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கும் எங்கள் பொருளாளர் திருமதி அமுதா ஸ்ரீரங்கன் அவர்களே, எங்களது துணை தலைவர்கள் திருமதி ராஜேஸ்வரி சுப்புராமன் அம்மா அவர்களே, துணைத் தலைவர் திருமதி ஹேமலதா முரளிதரன் அம்மா அவர்களே மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவர்களும் அவர்களே, மேலும் முரளிதரன் ஐயா அவர்களே, மேலும் நமது பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களே, திரு சைவராஜு ஐயா அவர்களே, பத்மஸ்ரீ சுப்ரமா சுப்புராமன் ஐயா அவர்களே மற்றும் நான் புதிதாக உள்ளதால் முகங்கள் தெரிகின்றன, பெயர்கள் இன்னும் பரிச்சயமாகவில்லை என்பதால் அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்று இருப்பிடம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.